Hello friends, welcome back to my channel. டிராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க டிராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியா வந்து யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கா. டக்குன்னு பார்த்தா ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடுது. உடனே அவ சார்ஜ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங்கோட ரூம்குள்ள வந்து சார்ஜர் தேடிட்டு இருப்பா. அப்போ திடீர்னு கரண்ட்டும் ஆஃப் ஆயிடுது. யாரோ வந்து தியாவை வந்து உள்ள வச்சு வெளிப்பக்கமா கதவையும் லாக் பண்ணிடுறாங்க. இவளும் எவ்வளவோ தட்டி தட்டி பாக்குறா, யாருமே வந்து திறக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்கும்போது ஒரு சேர் இருக்கும். அதை வச்சு ஜன்னலை உடைச்சு நம்ம வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ சேர் இப்படி தூக்கி அடிக்க போகும்போது டக்குன்னு கரண்ட் வந்துடும், யாரோ கதவை திறப்பாங்க. இவ டக்குன்னு திரும்பி அந்த சேரை வச்சு யாரோ வராங்கன்னு அடிக்க போவா. அப்போ பார்த்தா நம்ம ரதன் சிங் தான் வந்துருவான். ரதன் சிங் வந்து தியா சேரை வச்சு அடிக்க வரதை பார்த்துட்டு பயந்துருவான். என்ன தியா நீ இப்படி எல்லாம் பண்ற, என்னையவே அடிக்க வர அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். உடனே தியா சொல்லுவா, இல்ல இந்த மாதிரி வந்து யாரோ வந்து வெளிப்பக்கமா டோரை லாக் பண்ணிட்டாங்க அதான் அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து உட்கார தியா அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் வந்து தியாவை கூட்டிட்டு வந்து உட்கார வைப்பா. அவளுக்கு இன்னும் காலில் அடிபட்டு இருக்க வந்து சரியா இருக்காது. உடனே அவ காலை பிடிச்சு உனக்கு இன்னும் பெயின் குறையலையா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பான். உடனே அங்க வந்து நம்ம யாஷ் வந்து வரான் ஒரு டாக்டரை கூட்டிட்டு. உடனே யாஷ் சொல்றான், தியா உங்களுக்கு கால் வலி சரியாகாதனால நம்ம ரதன் சிங் வந்து இந்த ராஜஸ்தான்லயே தேடி ஒரு பெஸ்டான ஒரு டாக்டரை வந்து கூட்டிட்டு வந்திருக்கான் அவங்களுக்காக அப்படின்னு சொன்னோன்னே தியாக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அவன் ரொம்ப எமோஷனல் ஆகுறா. ஏன் அப்படின்னா அவளை கேர் பண்ணிக்க யாருமே இல்லைல்ல, கூட பிறந்த அக்கா அந்த வீட்டுலதான் இருக்கா. ஆனா அவ வந்து இவட்ட பேசவும் மாட்றா, ஒரே சண்டை போட்டுட்டே இருக்கா. இவளுக்கு அடிபட்டதை கூட என்னன்னு கேட்கல அப்படின்ற வருத்தம் வந்து அவட்ட இருக்கும். அதனால வந்து ரதன் சிங் இவளை கேர் எடுத்து பாத்துக்கிறனால அவளுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிரும். உடனே ரதன் சிங் வந்து ரொம்ப thanks Ratan Singh அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவர் சொல்லுவாரு, நல்ல வேளை ஃப்ராக்சர் எதுவும் ஆகல, லைட்டா சுளுக்கு மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், பெயின் கில்லர் அதை போட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ வீக்ஸ்ல வந்து சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லுவாரு. உடனே தியா இருந்துட்டு, இல்ல எனக்கு இன்ஜெக்ஷன்லாம் வேண்டாம், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் இன்ஜெக்ஷன் போட்டு நல்லா தூங்கிடுவேன், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவா. உடனே ரதன் சிங் வந்து டக்குன்னு அவளை பிடிச்சி கையை பிடிச்சி டாக்டரே வச்சு இன்ஜெக்ஷன் வந்து போட வச்சு அவளை அப்படியே தூங்க வச்சு பெட்ல படுக்க வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவான். அப்புறம் அப்படியே நம்ம ரதன் சிங்கோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து அரண்மனைக்கு வந்திருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த ஊரை சுத்தி பார்க்கணும், அரண்மனையெல்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படிங்கறதுக்காண்டி வந்திருப்பாங்க. அவனுங்க ரெண்டு பேரையுமே இந்த சாக்ஷி அக்கா, அதுக்கப்புறம் அத்தைக்காரோட தங்கச்சி, அப்புறம் தியாவோட அக்கா, இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க. சாக்ஷி அக்காவும் இந்த அக்காக்காரியும் வந்து ரொம்ப விழுந்து விழுந்து போட்டி போட்டுட்டே கவனிச்சிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு ரதன் சிங்கும் யாஷும் வந்துடுறாங்க. அப்ப உடனே அத்தைக்காரியோட தங்கச்சி இருக்கால, அவளோட மருமக தானே நம்ம தியாவோட அக்கா. உடனே அந்த அத்தைக்காரியோட தங்கச்சி என்ன சொல்றா அப்படின்னா, ரதன் சிங் உனக்காக இவங்க வந்து நிறைய ஃபுட்டு வந்து பார்த்து பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க, உன் ஹெல்த்துக்கு எது நல்லது நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கன்சர்னோட பார்த்து பண்ணிருக்காங்க, நீ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அதுக்கு ரதன் சிங் சொல்றான், இல்ல இருக்கட்டும், எனக்கு வந்து வயிறு இப்ப ஃபுல்லா இருக்கு, நான் அப்புறம் சாப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரதன் சிங் வந்து டக்குன்னு தியாவோட அக்கா கிட்ட போயிட்டு, இப்ப யாரையாவது உங்களுக்கு பாத்துக்கணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் போய் உங்க தங்கச்சியை பாத்துக்கோங்க, அப்படின்ற மாதிரி டக்குன்னு சொல்லிட்டான். உடனே இவளுக்கு மூஞ்சே ஒரு மாதிரி ஆகிருது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க வந்து ரதன் சிங் கிட்ட கேக்குறாங்க, எங்க உன்னோட பாடி கார்டை காணோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கிண்டல் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரதன் சிங்க்கு வந்து கோவம் வந்துருது. அவளோட நேம் வந்து தியா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால ரூம்ல வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா, அதனால அவளை வந்து நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது, எப்பவுமே மரியாதையோட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான் கோவத்துல. உடனே ஓகே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த இடத்துக்கு வந்து அத்தைக்காரி வந்துடுறான். அவன் வந்துட்டு ரதன் சிங் கிளம்பிட்டியா, சரி பார்த்து போயிட்டு வா, ரொம்ப வெயிலா இருக்கு, சன்கிளாசஸ் சன்ஸ்கிரீன் எல்லாம் எடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே ரதன் சிங்கும் ஆ எல்லாமே எடுத்துட்டேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே யாஷ் வந்து ரதன் சிங் கிட்ட சொல்றான், ரதன் சிங் எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஒர்க் வந்துருச்சு, நான் அவசரமா போகணும், போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ரதன் சிங்கும் ஃப்ரெண்ட்ஸும் அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்போ உடனே அத்தைக்காரி சொல்றா, ரதன் சிங் பார்த்து போயிட்டு வா, எல்லா இடத்துக்கும் போ, ஆனா அந்த டார்ச்சர் ஹவுஸ்க்கு மட்டும் போகாத அப்படிங்கிற மாதிரி வேணும்னே சொல்றா. ஏன்னா அவன் மறந்துருப்பான்ல, அதை வேணும்னு ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி நீ போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே ஆ ஓகே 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 அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. இது எல்லாத்தையுமே வந்து யாஷோட அம்மா வந்து அந்த பக்கமா ஒரு கதவுக்கு பின்னாடி இருந்துட்டு ஒட்டு கேட்டுட்டே இருப்பா. அப்புறம் இந்த யாஷோட அம்மா என்ன பண்றா அப்படின்னா நேரா தியா ரூமுக்கு போறா. போயிட்டு ஒரு பூஞ்சாடி இருக்கு, அதை வந்து கையில எடுத்துட்டு ஓங்கி தியாவை அடிக்க போற மாதிரி போயிட்டு டக்குன்னு கீழே போட்டுறா. ஏன்னா அவ நல்ல தூக்கத்துல இருக்காளா இல்ல எதுவும் சவுண்டு கேட்டு முழிச்சிடுறாளா அப்படிங்கிற மாதிரி அவ செக் பண்ணிட்டு தியாவோட காது கிட்ட போயிட்டு, என்ன தியா நல்லா தூங்குறியா, பன்னெண்டு வருஷம் ஆச்சுல நீ நிம்மதியா தூங்கி, நல்லா தூங்கு தூங்கு, இன்னையோட ரதன் சிங்கோட உயிர் வந்து போ போகுது அப்படிங்கிற மாதிரி அவனோட காதுல வந்து இப்படி பேசிட்டு இருப்பா. அப்ப நம்ம தியா வந்து ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துலதான் இருப்பா. ஏன்னா அந்த இன்ஜெக்ஷனுக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் கண்டினியூஸா தூக்கம் வருமா, அதனால வந்து ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துல இருந்துட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துக்கு டக்குன்னு யாரு வரா அப்படின்னா அந்த அத்தைக்காரியோட தங்கச்சியும் மருமகளும் வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு யாஷோட அம்மாக்கு ஷாக் ஆயிருது. உடனே அத்தைக்காரியும் அத்தைக்காரியோட மருமகளும் கேக்குறாங்க, நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இவன் என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியாம, இல்ல வெயில் ரொம்ப வருது அதனாலதான் அந்த ஸ்கிரீனை மூடிட்டு போலான்னு வந்தேன், ஏன்னா தியா ரெஸ்ட் எடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. அப்புறம் அப்படியே நம்ம ரதன் சிங்கையும் இந்த ஃப்ரெண்ட்ஸையும் தான் காட்டுறாங்க. அவங்க மூணு பேரும் அந்த டார்ச்சர் ஹவுஸ் இருக்குல்ல அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க வந்துட்டு உடனே ரதன் சிங் சொல்றான், இங்க பாத்தீங்களா இங்க வந்து ரொம்ப த்ரில்லிங்கா இருக்க போது, ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டே உள்ள போறான். போயிட்டு அங்க பயங்கரமான நிறைய மெஷின்ஸ் எல்லாம் இருக்கு. அது எந்த மாதிரியா அப்படின்னா தண்டனை கொடுக்குற மாதிரியா ஆபத்தான இயந்திரங்களா வந்து அங்க இருக்கு. ஒன்னு ரதன் சிங் வந்து ஒன்னொன்னையும் விளையாட்டுத்தனமா வந்து தொட்டு பார்த்துட்டு அதுல தலையை விட்டு பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்கான். அப்போ ரதன் சிங் வந்து ஒவ்வொரு மிஷினா பாத்துட்டு இருக்கான்ல, அப்போ ஒரு மிஷின்ல போயிட்டு அவனோட கழுத்து வந்து மாட்டிக்கிறான். ஒரு வளைய மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போய் கழுத்தை விட்டுட்டு மாட்டிட்டு உட்காந்துருக்கான். உடனே வந்து திடீர்னு கத்துறான், ஐயோ என்னோட கழுத்து மாட்டிக்கிச்சே, வரமாட்டிக்கே வரமாட்டிக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்திட்டு இருக்கான். உடனே இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சும்மாவே பயந்தாங்க, ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ ரதன் சிங் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடுறானுங்க. உடனே டக்குன்னு ரதன் சிங் வந்து சிரிச்சுட்டே, இல்ல இல்ல நான் சும்மா உங்களை கிண்டல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல இருக்க மத்த மிஷின்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கான்.
இது எல்லாத்தையுமே அத்தைக்காரியும் அந்த இடத்துல இருந்துட்டு ஒளிஞ்சு நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம யாஷை தான் காட்டுறாங்க. அவன் ரொம்ப பரபரப்பா ஓடி வந்து தியா எந்திரி, தியா எந்திரி, ரதன் சிங்கோட உயிருக்கு ஆபத்து, நம்ம சீக்கிரம் டீம்ட்ட இருந்து நமக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, சீக்கிரம் எந்திரி தியா, இது என்ன மெசேஜ்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல, அவங்க எதை மீன் பண்ணி இந்த இதை சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல தியா, எந்திரி எந்திரி அப்படின்ட்டு ரொம்ப எழுப்புறான். அவளால எந்திக்கவே முடியாதுல்ல, ரொம்ப பவரான ஒரு இன்ஜெக்ஷன் தானே போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் மூஞ்சில தொளிச்சு எழுப்பி பாக்குறான், எந்திக்கவே மாட்றா. அப்போ உடனே யாஷ் வந்து தியா இதுதான் நமக்கு கிடைச்ச சீக்ரெட் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல இருக்க ஒரு மெசேஜை ரீட் பண்றான். அது வந்து ஒரு விடுகதை மாதிரி இருக்கு. அது என்ன விடுகதை அப்படின்னா, நெருப்பு வந்து என்னை தொட்டுச்சுன்னா நான் தண்ணி மாதிரி ஓடுவேன், நான் உறைஞ்சிட்டேன் அப்படின்னா இரவு வந்து பகலா மாறும், அதுக்கப்புறம் நான் அதிக அளவுல உருகி போனேன் அப்படின்னா எதிரிக்கு வந்து ரொம்ப ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு விடுகதை இருக்கு. இது நம்ம யாஷ்க்கு புரியாம தான் வந்து தியா வந்து ரொம்ப எழுப்பிட்டே இருக்கான். தியாவும் எந்திரிக்கல. அதுக்கப்புறம் யாஷ் வந்து சரி நம்ம போய் ரதன் சிங்கா எங்க இருக்கான்னு தேடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறான். இந்த விடுகதைக்கு உங்களுக்கு யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு கமெண்ட்ல அவங்களோட ஆன்சரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அப்புறம் அப்படியே நமக்கு யாஷோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கா, எப்படியாவது இன்னைக்கு ரதன் சிங்கோட உயிர் வந்து போக போகுது, ஏன்னா எப்பவுமே ரதன் சிங் உயிருக்கு ஆபத்தை நம்ம ஏற்படுத்தும் போது கரெக்டா தியா வந்து காப்பாத்திடுவா, இந்த டைம் தியாவே வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவ வந்து நினைச்சிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஒரு போன் பண்றா. போன் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்னைக்கு பிளானை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணிருங்க, எல்லா டைமும் சொதப்பின மாதிரி சொதப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வச்சிடுறா. அப்புறம் அப்படியே நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த மயக்கத்துல இருந்து தெளியறா. அவ வந்து யார் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. இந்த மாதிரி ரதன் சிங்கோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, நம்ம சீக்ரெட் டீம்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு, ஆனா அது என்னன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரிலாம் யாஷ் சொல்லியிருப்பான்ல, அதெல்லாம் தியா வந்து அப்படியே தூக்கத்திலே வந்து அரை மயக்கத்திலே வந்து நினைச்சு பார்த்துட்டு டக்குன்னு எஞ்சிடுறா. எஞ்சாலுமே அவளுக்கு வந்து ஃபுல்லா மயக்கம் தெரியல. உடனே பக்கத்துல இருக்க தண்ணி எல்லாம் எடுத்து குடிக்கிறா. அதுக்கப்புறம் காஃபி பவுடர் பக்கத்துல இருக்கு, அதை அப்படியே எடுத்து வாயில போடுறா. அப்புறம் அவளுக்கு கொஞ்சம் மயக்கம் தெரியுது, இன்னும் கொஞ்சம் மயக்கம் அப்படியே தான் இருக்கு. அப்படியே வந்து அவ அந்த விடுகதையை வந்து யோசிச்சு பார்த்துட்டே இருக்கா. அவளுக்கு அதுக்கான பதில் என்ன அப்படிங்கறதே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப வந்து டென்ஷன் ஆகி யோசிச்சு பார்த்துட்டே இருக்கா. மயக்கமும் வேற அரை மயக்கத்துல இருக்கா. அப்ப டக்குன்னு அவ ரூம்ல வந்து ஒரு மெழுகுவர்த்தி வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அதை பாக்குறா. அதை பார்த்தோன்னா அவளுக்கு அந்த விடுகதையும் ஞாபகம் வருது, மெழுகுவர்த்தியும் பாக்குறா. உடனே அதுக்கான பதில் வந்து மெழுகுவர்த்தியா, அது எப்படி அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுட்டு இருக்கா. அப்புறம் அவ வந்து அந்த மெழுகுவர்த்தி கிட்ட நடந்து போயிட்டே யோசிக்கிறா, மெழுகுவர்த்திக்கும் ரதன் சிங்கோட உயிருக்கும் என்ன ஆபத்து இருக்கும், எனக்கு ரெண்டுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கறதே புரியலையே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா யோசிக்கிறா. அவ மெழுகுவர்த்தி கிட்ட போவாள்ல, அப்ப அந்த மெழுகுலாம் வடிஞ்சு வந்து கீழே வடிஞ்சிருக்கும். அது வந்து அவ கால்ல பட்டோன்னு சுற்றும். உடனே வந்து ஆ அப்படின்ற மாதிரி கத்துவா. அப்பதான் அவளுக்கு ஞாபகமே வரும், அந்த டார்ச்சர் ஹவுஸ்ல வந்து ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கு. அது எப்படி அப்படின்னா, நிறைய மெழுக வந்து நல்லா கொதிக்க வச்சு தப்பு செஞ்சவங்களை வந்து ஒரு கீழே ஒரு சேர் மாதிரி இருக்கும், அதுல உட்கார வச்சு அந்த மெழுகை வந்து மேல இருந்து ஊத்திடுவாங்க. ஊத்துனோன்னே அது வந்து அந்த தப்பு செஞ்சவங்க மேல பட்டோன்னே அது உடம்பு ஃபுல்லா காயத்தை ஏற்படுத்திடல, அந்த மாதிரி தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு மிஷின் இருக்கும். அது டக்குன்னு இவளுக்கு ஞாபகம் வந்தோடனே ரொம்ப பயந்துட்டு அரண்மனையில இருந்து அந்த டார்ச்சர் ஹவுஸ்க்கு ஓடி போறா. அப்புறம் அப்படியே நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னா, கரெக்டா அந்த மெழுகு வந்து ஊத்தி தண்டனை கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மிஷின்லயே போய் உட்கார்ந்துருக்கான். இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.